ஐ மாம் செ என்ன டைட்டா போடாத என்ன டைட்டா பாடி டைட்டா போடாத லூசா போடாதே ஊருங்க அண்டி அது மறுபடி ஒரு ஃபிராக்சர் மறுபடி ஒரு ஆபரேஷன் என்ன சொல்றீங்க ஆமா இந்த டாக்டர் இன்ஸ்டால்மென்ட்ல தான் ஆபரேஷன் பண்றாரு அது இருக்கட்டும் நான் சொன்னே ஒரு மேட்டர் அத பத்தி திங்க் பண்ணியா ஆன்ட்டி அத வந்து நான் நேத்து ராத்திரி திங்க் பண்ண ஆன்ட்டி இவரே என்ன மறுச்சு மறுச்சு பாக்குறாரு ஏய் யூ டர்ன் turn that யா மை my அது இல்ல ஆன்ட்டி நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா பேசணும் அவர் வெளிய போ யூ you go out yeah வா எஸ் யா நானா யா யா மையா யா யா

ஓ அப்சolutely இந்த மாதிரி ஒரு மர்மக்கு கெடிக்கிறதுக்கு ஏய் சன்னி இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு ஃபாக்டர் வேணா ஆகும்

இல்லைங்க உங்க பொண்ணு பிரியாவும் அந்த ஐட்டான பையன் லவ் பண்றாங்கன்னு ஊருக்குள்ள பரவல பேசிக்கிறாங்க நானே பார்த்தனுங்க என்ன சொல்றீங்க ஆமாங்க பார்த்ததுல டென்ஷன் ஆகிங்க மண்டை குழம்பி போய் யாரு கிட்ட சொல்றதுன்னு புரியாம பாருங்க உங்ககிட்டவே வளரிட்டேன் பிரியா பிரியா மம்மி என்ன மம்மி அவர் சொல்றதெல்லாம் உண்மையா என்ன சொன்னீங்க ஐயோ நான் ஒன்னு சொல்லியே நான் என்னங்க சொன்னேன் யார் சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்கியாமே ஓ அதுவா

அவர் காலையில ஜாகிங் போறதுக்கு 40 டாக்ஸ் ஓ அவரா அவர் பெரிய கூட வர நாயே பாத்தீங்க மிஸ்டர் சிங்கப்பூர் மம்மி அன்னைக்கு கோயில கூட பாத்தீங்களா தி டால் மேன் உங்களுக்கு தெரியுமா தெரியுமே ஆளு நம்ம அவரை சொல்லுங்க பேசணும் ஐயோ ஐயோ அவர் எவ்வளவு பெரிய ஆளு அவர் கூட நாய்களையும் ஏசி ரூம்ல படுக்க வச்சிருக்காரு அவர் வந்து நம்மளை பாப்பாரா நாம அவர் போய் பார்க்கணும் அது அப்பாயின் வாங்கணும் தான் ஏற்பாடு பண்ணுங்க